விதத்தில் பள்ளிவாயலுக்கு வருகின்ற பொழுது எமது ஆடை அமைப்புகள் இருக்க வேண்டும். அவுரத் என்று சொன்னால் குறிப்பாக முழங்கால் தொப்புள் வரைக்கும் உள்ள பகுதி, இந்த தோல் பகுதிகள் தொழுகையிலே மறைந்திருக்க வேண்டும் ஆண்களுக்கு. அது ஆக குறைந்த பகுதி. அது வெளியே தெரிந்தால் தொழுகை பாத்திலாகிவிடும். தொழுகையுடைய நிபந்தனைகளில் மிக முக்கியமானது இஸ்லாமிய உம்மத்துடைய இஜ்மாவாக உள்ளது அவுரத்தை மறைப்பது. அதில் எந்த அறிஞர்களுக்கும் மாற்று கருத்து இல்லை. எனவே இந்த அவுரத் வெளியே தெரியக்கூடிய விதத்தில் ஆடைகள் அமைந்திருக்கக்கூடாது. சில பேருடைய ஆடைகளை பார்த்தால் நீட்ட ட்ரௌசர்கள், கல்சன்கள் அவர்கள் அணிகிறார்கள். அவருடைய பின்பகுதி, அவர்கள் ருக்கு சுஜூதுக்கு போகின்ற பொழுது பின்பகுதி, அவருடைய பின்பகுதி வெளியே தெரியக்கூடிய அமைப்பில் அது இருக்கிறது. இறுக்கமான ட்ரௌசர்களை, இறுக்கமான டெனிம்களை போட்டுக்கொண்டு வந்து அவர்கள் சரியாக சுஜூத் செய்து கொள்ள முடியாமல், சுஜூத் செய்ததற்கு பின்னால் அமர முடியாத அளவுக்கு இறுக்கமான ஆடைகள் அணிந்து கொண்டு வந்தால் அது தொழுகையுடைய வாஜிபுகளை, ருக்குன்களை என்னது செய்ய முடியாததனால் தொழுகை பாத்திலாகக்கூடிய நிலைக்கும் போவதற்கு அதிலே வாய்ப்பு இருக்கிறது. மற்றவருடைய தொழுகை பாழாகுவதற்கும் அது காரணமாக அமைகிறது. குறிப்பாக அவுரத், அவுரத் என்று சொல்வது தொப்பிலிருந்து முழங்கால் வரைக்கும் கட்டாயம். அதே போல இந்த தோல் புஜங்கள் ரசூலுல்லாஹ் மூட சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஆடைகள் பூர்ணமாக இருக்கக்கூடிய, அணியக்கூடிய நாங்கள் எமது அவுரத்து பகுதிகளை மிக குறிப்பாக கவனத்தில் நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இறுக்கமான ஆடைகள் அல்லது ருக்கு சுஜூத் சரியாக செய்ய முடியாத இறுக்கமான ஆடைகளை அணிந்து கொண்டு தொழுவது எமது தொழுகையை பாழாக்கிவிடும். எமது தொழுகையில் உள்ள அந்த பூர்ணத்துவத்தை இல்லாமல் ஆக்கிடும். குறிப்பாக அவுரத் வெளியே தெரிந்தால் தொடை பகுதிகள், பிற்பகுதி அது வெளியே தெரியக்கூடிய சில டெனிம்கள் வெட்டி, அது கிழித்த டெனிம்கள் ஃபேஷனுக்காக போட்டு வருகிறார்கள். தொடை பகுதிகள் கூட விளங்கக்கூடிய அளவுக்கு சில தொழுகையாளிகள் இருக்கிறார்கள். எனவே ஆடை இல்லாமல் அவர்கள் அணியவில்லை, அவர்கள் அது ஒரு ஃபேஷனாக அணிகிறார்கள். எனவே இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதை உணராமல் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழுகை சில போது பாத்திலாகுவதற்கு காரணமாக அமையும். குறிப்பாக பின்பகுதி வெளியே தெரியக்கூடிய அமைப்புல சில பேருடைய சுஜூதில் இருக்குது. சரியாக நடு இருப்பில் உட்கார்ந்து கொள்ளக்கூட முடியாத அளவுக்கு இறுக்கமான டெனிம்களை அணிந்து கொண்டு தொழுவதனால் தொழுகையே பூர்ணத்துவம் அடையாத நிலையில் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுக்காக ஜமாத்தோடு பள்ளி வாயில்களுக்கு வந்து தொழக்கூடிய நாங்கள் எமது தொழுகையில் ராகத்தாக தொழுகையை இறைவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதிலே குறிப்பாக